காலனவன் களையெடுப்பில் கதிகலங்கிய மங்கையவள் கண்ணீர்தான் வாழ்க்கை என்று கனவுகளை கரைத்துக் கொண்டாள். ஒரு முறைதான் வாழ்க்கை என்று மூடர்கள் வழிவந்த சில பெரியோரின் வார்த்தைகளால் தன் இளமைதனை மறைத்துக் கொண்டாள். விதவை என்னும் பெயரோடு வெறுமையும் வெண்மையும் தான் வாழ்க்கை என தனிமை என்னும் தேசத்தில் வாழ்ந்து கொண்டாள். காலத்தின் நோட்டத்தில் கண்ணியமாய் ஒருவன் களையெடுக்க வந்தான் மூடர்களின் கொள்கைதனை. சாயமிழந்த அந்த வானவில்லுக்கு வண்ணமடிக்க விரும்பினான். ஒருமுறை இழந்த காதலை மீண்டும் தட்டி எழுப்பினான் அவளுக்குள். சமூகத்தின் பார்வையால் சிறையுண்ட அவளை சற்றும் தாமதமின்றி மீட்டெடுத்தான் தனக்குள்ளே. விதவையின் திருமணம் ஒருபோதும் முடிவல்ல, அது ஒரு அழகிய தொடக்கம்.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே.
நாற்புறமும் அலைகள் அடிக்க நீ ஒரு தீவென தனித்திருக்க,
பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன், பூ முடிக்க யாரும் இன்றி கண்ணி இருந்தேன்.
சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன், பொட்டு ஒன்று தொட்டு வைத்து பூவை அடைந்தேன்.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே.